ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 22/3/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, பாபாவின் சங்கத்தில், அதாவது தொடர்பில் இருக்கிறதுல உங்களுக்கு என்னென்ன பிராப்திகள் கிடைக்குதுன்னு கேட்குறாங்க பாபா. அதுக்கான பதில், பாபாவின் தொடர்புனால நாம் முக்தி, ஜீவன் முக்தியின் அதிகாரத்தை பெறுகிறோங்கிறாங்க பாபா. பாபாவின் தொடர்பு கரையேற கயிற்றை கொடுக்குது, அக்கறைக்கு அழைச்சிட்டு போகுதுங்கிறாங்க பாபா. பாபா நம்மை தன்னுடையவராக்கி ஆஸ்திகராகவும் திரிகாலதர்ஷியாகவும் மாத்துறாரு. நாம் படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடைக்கடையை தெரிந்து கொள்கிறோம்னு பாபா சொல்கிறாங்க. எது உண்மையான உலக அதிசயம் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, பாரதம் பழமையிலும் பழமையான அதிசயமான நாடாக இருந்துச்சு. உலக அதிசயம்லாம் சொல்கிறாங்க இல்லையாங்கிறாங்க பாபா. இங்கே மாயாவோட ராஜ்யத்தில் 7 அதிசயங்கள் பாடப்பட்டிருக்கு. அது ஸ்தூல அதிசயமாக இருக்குங்கிறாங்க பாபா. இது மாயாவினுடைய அதிசயமாகவும் இருக்குது, இதில் துக்கம்தான் இருக்குதுங்கிறாங்க. பாபாவின் அதிசயம் சொர்க்கமாக இருக்குது, அதுதான் உலக அதிசயம் அப்படின்னு பாபா உண்மையான உலக அதிசயம் சத்யுகம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எதை பாரதவாசிகள் மறந்துவிட்டனர், எந்த காரியத்தை எந்த மனிதரும் செய்ய முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாரதம் சொர்க்கமாக இருந்துச்சு, வைரம் போன்று இருந்தது. இங்கே தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. இதை தான் பாரதவாசிகள் அனைவருமே மறந்து விட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. தேவதைகளுக்கு முன்பு தலை வணங்குறாங்க, பூஜையெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் யாருக்கு பூஜை செய்கிறாங்களோ அவங்களுடைய வரலாற்றையெல்லாம் தெரிந்து கொள்ளவே இல்லை அப்படிங்கிறாங்க பாபா. இங்கே பரலௌகீக தந்தையிடம் வந்திருக்கிறீங்க, நான் எல்லையற்ற தந்தை புரிய வைக்கிறாரு. சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் பரலௌகிக தந்தையாக இருக்கிறாரு. இந்த காரியத்தை எந்த மனிதரும் செய்ய முடியாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஞானம் கிடைத்தும் அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் என்ன ஆகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, நம்ம மாணவர்களாக ஆகிட்டோம், எனவே நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. ஆனால் அந்தளவு மகிழ்ச்சி யாருக்குமே இருக்கிறதில்ல. செல்வந்தர்கள் செல்வத்தோட போதையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க இல்லையா? இங்கே பகவானின் குழந்தை ஆகியும் அந்தளவு மகிழ்ச்சி இருக்கிறதில்ல, புரிந்து கொள்கிறதும் இல்லை, கல் புத்தியாக இருக்கிறாங்க. அதிர்ஷ்டத்தில் இல்லைன்னா ஞானத்தை தாரணை செய்யவே முடியாது. இப்போது பாபா நம்மை கோவிலில் வைக்கும் அளவுக்கு தகுதியடைய வச்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு பாபா. ஆனால் மாயாவின் நட்பு குறைஞ்சது இல்லை. இல்லை, நல்ல நட்பில் இருந்தால் உயர்ந்துடுவாங்க, கெட்ட நட்பில் இருந்தால் அழிஞ்சு போயிடுவாங்கன்னு பாட்டும் இருக்கு இல்லையாங்கிறாங்க பாபா. பாபாவோட தொடர்பு நம்மளை முக்தி, ஜீவன் முக்திக்கு அழைச்சிட்டு போகுது. பிறகு ராவணனின் கெட்ட சகவாசம் துர்கதியில் அழைச்சிட்டு போகுது. 5 விகாரங்களின் தொடர்பாக இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு எல்லைக்குட்பட்ட எல்லையற்ற நாடகத்தை பற்றி பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, தந்தையே வந்து தான் குழந்தைங்களுக்கு தனது அறிமுகத்தை கொடுக்குறாரு. அவர் தன்னுடையவராக்கி சிருஷ்டியின் முதல் இடைக்கடை ஞானத்தை கொடுக்குறாரு. நான் வந்து உங்களை ஆஸ்திகராக மாற்றுகிறேன் அப்படிங்கிறாரு பாபா. திரிகால தர்ஷியாக மாற்றுகிறேன். இது நாடகமாக இருக்குது. இதை எந்த சாது சன்னியாசியும் தெரிந்து கொள்ளலைங்கிறாங்க பாபா. அது எல்லைக்குட்பட்ட நாடகம், இது எல்லைக்கப்பாற்பட்ட நாடகம். இந்த எல்லையற்ற நாடகத்தில் நம்ம நிறைய சுகத்தையும் பார்க்குறோம், நிறைய துக்கத்தையும் பார்க்குறோம் அப்படின்னு பாபா எல்லைக்குட்பட்ட எல்லையற்ற நாடகத்தை பற்றி சொல்கிறாங்க. கிருஷ்ணர் கிறிஸ்தவர் கணக்கு வழக்கு பற்றி பாபா கேட்குறது என்ன? அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, கிருஷ்ணர் மற்றும் கிறிஸ்தவர்களின் கணக்கு வழக்கு எப்படி இருக்குது பாருங்கங்கிறாங்க பாபா. அதில் வந்து மகாபாரதத்தில் சாஸ்திரத்தில் எப்படி காட்டியிருப்பாங்கன்னா, பாரதத்தில் சண்டையிட்டு ராஜ்யத்தை அடைஞ்சதாக காட்டியிருப்பாங்க. இப்போது நம்ம வந்து சண்டையிடலைங்கிறாங்க பாபா. பாரதவாசிகள் யாரும் சண்டையிடலை, ஆனால் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டு கொள்கிறாங்க. ஆனால் ராஜ்யம் நமக்கு கிடச்சிடுது அப்படிங்கிறாங்க பாபா. இது நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாபா கிருஷ்ணர் கிறிஸ்தவர்கள் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எது அனைத்தும் தவறு என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, நான் சர்வ வியாபின்னு ஒரு பொழுதும் சொல்கிறதில்ல. தாயும் நீயே தந்தையும் நீயேன்னு எனக்கு தான் சொல்கிறாங்க. இதன் பொருள் என்ன? உமது கருணையினால் அளவிட முடியாத சுகம் கிடைக்குது, இப்போதோ துக்கம். இந்த வார்த்தைகள் எந்த சமயத்தில் கூறப்பட்டவைன்னு புரியவே இல்லை மனிதர்களுக்குங்கிறாங்க பாபா. பறவைகள் கூட கீச்சு கீச்சுன்னு சத்தம்லாம் செய்துட்டு இருக்குது, ஆனால் அது அர்த்தமே தெரியாது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இவங்களும் கீச்சு கீச்சுன்னு செய்து கொண்டே இருக்கிறாங்க, ஆனால் பொருள் எதுவுமே அவங்களுக்கு புரியலை. இது அனைத்துமே தவறுன்னு பாபா புரிய வைக்கிறாரு. யார் தவறாக மாற்றியதுன்னா ராவணன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. உலகில் ஏமாற்றமே ஏமாற்றம் என பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான ஆன்சரு பாபா சொல்கிறாங்க, பாரதம் உண்மையான கண்டமாக இருந்தது என்றால் அனைவருமே உண்மையை தான் பேசுனாங்க, திருடவோ ஏமாற்றவோலாம் அப்போ இல்லைங்கிறாங்க பாபா. இங்கே எவ்வளோ திருடுறாங்க, உலகத்தில் ஏமாற்றமே ஏமாற்றமாக இருக்குது. இதற்கு பாவ உலகம் துக்க உலகம்னு சொல்லப்படுது. சத்யுகத்திற்கு சுக உலகம்னு பெயர். இது விகார உலகமாக இருக்குது, வேஷ்யாலயமாக இருக்குது. சத்யுகம் சிவாலயமாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
பிராமண குழந்தைகள் ஒருவருக்கொருவர் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைங்களாகிய நம்மளை தந்தையை போன்று அன்பின் கடலாக இருக்கணுங்கிறாங்க பாபா. நான் அன்போட யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைக்கலாம், நீங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நம்பர் 1 அன்பு பாபாவின் அறிமுகத்தை கொடுக்கறது தான். நம்ம குப்தமான தானம் செய்கிறோன்னு பாபா சொல்கிறாங்க. ஒருவரை ஒருவர் வெறுக்கக்கூடாது, இல்லைன்னா நீங்களும் தண்டனை அடைய வேண்டியதாக இருக்குங்கிறாங்க பாபா. யாரையாவது அவமதித்தால் இல்லை தண்டனை அடைய வேண்டியதாக இருக்கும். ஒரு பொழுதும் யார் மீதும் வெறுப்பை காட்டாதீங்க, அவமதிக்காதீங்க அப்படின்னு பாபா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடு இருந்து பழகணும்னு சொல்லியிருக்காங்க. எதற்கு இரவு பகல் வித்தியாசம் இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்போ குழந்தைங்களாகிய நமக்கு ஸ்ரீமத் அளிக்கிறவர் சிவபாபா, அவரே ஸ்ரீ ஸ்ரீ சிவபாபாவாக இருக்கிறாரு. நம்மளை இந்த ஸ்ரீமத் அளிக்கிறவர் சிவபாபாவாக இருக்கிறாரு. ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணனா ஆக்குறாரு. ஸ்ரீ ஸ்ரீ அவர் ஒருத்தர் தான், அவர் ஒரு பொழுதும் சக்கரத்தில் வர்றதில்லை. மற்றபடி நமக்கு ஸ்ரீங்கிற பட்டம்லாம் கிடைக்குதுங்கிறாங்க பாபா. தற்காலத்தில் பலருக்கு ஸ்ரீ என்ற பட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கே அந்த நிர்விகாரி, எங்கே இந்த விகாரிகள்னு பாபா கேட்குறாங்க. இரவு பகல் வித்தியாசம் இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, வரதானி குழந்தைகள் எதை தாரணை செய்ய மாட்டாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தைக்கு சமமாக வரதானி மூர்த்தியாக எந்த குழந்தைங்க இருக்கிறாங்களோ அவங்கள் ஒரு பொழுதும் யாருடைய பலவீனத்தையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க அனைவரின் மீதும் கருணை உள்ளம் கொண்டிருப்பாங்க. எவ்வாறு தந்தை யாருடைய பலவீனத்தையும் உள்ளத்தில் வைத்து கொள்றதில்லையோ அந்த மாதிரி வரதானி குழந்தைங்களும் யாருடைய பலகீனத்தையும் உள்ளத்தில் தாரணை செய்ய மாட்டாங்க. அவர்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திற்கும் ஓய்வளிக்கக்கூடிய மாஸ்டர் திலாராமாக இருப்பாங்க. ஆகையினால உடன் இருப்பவர்களோ அல்லது பிரஜைகளோ அனைவரும் அவர்களுடைய மகிமையை பாடுவாங்க. இவர்கள் நம்முடைய சதா ஸ்நேகி சகயோகி ஆவாங்க என்று அனைவருடைய உள்ளத்தில் இருந்தும் இந்த ஆசீர்வாதம் வெளிப்படும்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் சிரேஷ்டமான ஆத்மாக்கள் ஆவாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, யார் சதா கவலையற்ற சக்கரவர்த்தியாக இருக்கிறாங்களோ அவர்களே சங்கம யுகத்தில் சிரேஷ்டமான ஆத்மாவாக இருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.